ஹலோ, இந்த மேடைக்கு பெரிய ஒரு பவர் இருக்குது. முதல் அரசியல் மேடை. நன்றி எல்லாரும், அனைவருக்கும் மிகவும் நன்றி. மிகவும் பதட்டமாக இருக்கிறது. ஆனால் அண்ணன் சீமான் அண்ணனை பார்க்கும்போது கை முழங்கதான் சொல்கிறது. இது எப்படி இந்த தைரியம் இப்படி வந்துச்சுன்னே எனக்கு தெரில. நான் ஒரு பன்னெண்டாவது படிக்கும்போது அண்ணன் சீமான் அவர்கள் மேடையில் பேசிகிட்டு இருக்கும்போது ஒருத்தவங்க கேட்டாங்க, இவர் நல்ல டேரக்டர் ஆச்சே, சூப்பராக படம் எடுத்துக்கிட்டு இருந்தார், திடீர்னு என் அரசியல் வந்தார். அப்போ அண்ணன் வந்து சொன்னார், நான் சின்ன பையன், உனக்கு பிரச்சனை வரும்போதே மவனே நீ மேடை ஏறுவடி அப்படின்னு சொன்னார். இப்போ நாங்கள் ஆசிரியர்கள்லாம் மேடையில் ஏறி எங்கள் பிரச்சனைன்னு வரும்போது நாங்கள் வந்து நிற்கிற நிலமை வந்திருக்கு. அன்னைக்கு சொன்னார், நான் பன்னெண்டாவது படிக்கும்போது சொன்னார், இன்றைக்கி பிரச்சனை வந்திருக்கு, நாங்கள் மேடையில் வந்து நிற்கிறோம். நாங்கள் ஒட்டுமொத்த யூடியூபர்ஸ் எல்லாரும் வந்திருக்கோம். இருபது லட்சம் மாணவ மாணவிகள் இன்றைக்கி ஒரு நாள் நிம்மதியாக தூங்குவாங்க, அது இன்னைக்கு உறுதி. இருபது லட்சம் பேர் யாராவது குரல் கொடுப்பாங்களா? அவங்களுக்கு யாராவது எங்களுக்கு தீர்வு கூட வேணாம், குரல் கொடுப்போம். ஏ ஆணு ஒரு வார்த்தை கத்தியா, ஆணு எங்களுக்காக ஒரு வார்த்தை கத்து யாராவது சொல்லுவாங்களா? அண்ணன் சீமான் அவர்கள் நிரூபித்து விட்டார்கள். இருபது லட்சம் பேர் இன்னைக்கு நிம்மதியாக ஒரு நாள் தூங்குவாங்க அப்படின்னு சொல்லி இந்த மேடைக்கு ஒரு பவர் இருக்குன்னு சொன்னேன். அவரை மாதிரியே தான் அந்த கை வருது. ரொம்ப நன்றினே. இப்போ என்ன பிரச்சனைனா, அரசாங்கத்தை இப்போ நாங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ் எடுக்கிறவங்க சார், நாங்களாம் ஒரு யூடியூபர்ஸ், எல்லாரும் மாணவர்களுக்கு வகுப்பு எடுக்கிறோம். எல்லா மாணவ மாணவிகளும் என்ன சொன்னாங்கன்னா, எங்களுக்கு காசு நாங்கள் கொடுத்த காசுல தான் அந்த கட்டடமே இன்னைக்கு பல பல பலன்னு மின்னிட்டு இருக்கு. நாங்கள் கொடுத்த காசுல தான் அந்த கொஸ்டின் பேப்பர் வந்துச்சு. நாங்கள் நீங்கள் எல்லாம் கட்டுற வரி பணத்தில் தான் அந்த சம்பளம் வரப்போகுது. எந்த ஒரு அரசு ஊழியருக்காக படிக்கிற எந்த மாணவரும் இருபதாயிரம் சம்பளத்துக்காக நாங்கள் இந்த எக்ஸாம் எழுதல, அதை எல்லாரும் தெரிஞ்சுக்காங்க. வெறும் இருபதாயிரம் சம்பளம் நகிபா பட்டா ஹே அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு பதினேழாயிரம் ரூபாய் எங்கேயோ இருந்து இங்கே வந்து பதினேழாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு உட்காந்துருக்காங்க வாட்ச்மேன் வேலை பார்த்துட்டு. வெறும் இருபதாயிரம் ரூபாய்க்கு அங்கே நாங்கள் வரல. அரசு பணியில் உள்ள நுழைஞ்சு இப்போ ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று, அரசியல்லாம் அதிகாரத்தை பிடிச்சி உரிமை நிலைநாட்டுறது ஒன்று இருக்கும். ஆனால் நாங்கள் அரசு ஊழியராக உள்ள இருந்து ஒரு இ சேவை மையத்துக்கு வயசானவங்க வர்றாங்களா, பத்து பைசா லஞ்சம் வாங்காம அவங்களுக்கு சேவை செய்யணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் இந்த அரசு வேலைக்கு நாங்கள் எழுதுறோம். பட் எழுதும்போது என்னன்னா அறநூறு வேக்கண்ட் ரிசல்ட் ஏதாவது சென்னையில் போராடணும், பயங்கரமாக கத்துறோம். உங்களுக்கு தெரியாது, சென்னையிலேருந்து பெரம்பலூர் வந்துட்டோம், இனி பெரம்பலூர்லேருந்து திண்டுக்கல் வந்துடும் நினைக்கிறோம். ரொம்ப கஷ்டப்பட்டு வாய்ஸ் கொடுத்தோம், இது கண்டிப்பாக தலைமைச் செயலகத்துக்கு போகும், அரசு எங்களுக்காக ஏதாவது பண்ணுவாங்கன்னு. எந்த ஒரு பதிலும் வரல. கண்டி தேர்வு தாள் தான் பிரச்சனை. இந்த தேர்வு தாள் அண்ணன் சொன்ன மாதிரி தான். இப்போ ஒன்றும் இல்லை, அண்ணன் சீமான் அவர்களை கொஸ்டின் எடுக்க சொல்லி யாராவது அட்டன் பண்ண சொல்லுங்க, ஒரு கொஸ்டின் யாரும் அட்டன் பண்ண முடியாது. ஏன்னா தமிழை ஆழமாக தெரிந்தவர் அவர். அவர் எங்களுக்கு இந்த குரல் கொடுத்துருக்காரு. இந்த மேடையில் நிறைய விஷயம் பேசலாம் வந்தேன், நேரம் குறைவுன்ட்டாங்க. ஒரே ஒரு விஷயம் அண்ணனுக்கு நன்றி சொல்லிடுறோம். இருபது லட்சம் மாணவ மாணவிகளுக்கு குரல் கொடுத்தீங்கன்னு நிறைய கட்சிகளை போய் பார்த்துருக்கோம், எல்லாரும் அறிக்கை விட்டுருக்காங்க. அதை சொல்லுவார், அவர் சொல்லுவார், அண்ணன் சொல்லுவார், தமிழ் சமூகம் அறிவு சமூகம்னுவாரு. அந்த அறிவு சமூகம் அப்படின்னு சொல்றதுனால தான் அந்த tnpsc பற்றி நிறைய பேர்ட்ட எடுத்து பேசிட்டோம். ஸோ நல்லா புரிஞ்சுக்கிட்டு பெரம்பலூர் மக்கள் சின்ன வெங்காயத்துக்கு ஃபேமஸ் நாங்க, நம்ம சீரும் வெங்காயம்னு காமிச்சு விட்டீங்க நீங்க. உண்மையே பெரம்பலூர் மக்களுக்கு மதுரை மண்ணின் சார்பாக உங்களுக்கு நன்றி சொல்லிக்கிறோம். உண்மை பயங்கரமான கூட்டம், அந்த மாதிரி ஏற்பாடு இந்த மாதிரி நாங்கள் பார்த்ததே இல்லை, முதல் முறையாக பார்க்குறோம். அண்ணன் அவர்களுக்கும் ஒட்டுமொத்த மக்களுக்கும் நன்றியை சொல்லிக்கிறோம்.
யூடியூபர்ஸ் நிறைய பேர் வந்து.